பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு வாழ் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஒத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயில் பிணா பிள்ளைகால் ஏதவனுர் ஏதவன் பேராருற்றார் ஆரையலார் எதவனைப் பாடும் பரிசேலோரெம்பாவாய். எதவனைப் பாடும் பரிசேலோரெம்பாவாய்.
பாதாள உலகங்கள் ஏழினுக்கும் கீழே, சொல்லுக்கு எட்டாத இடத்துக்கும் கீழே, பாதங்களும் வேத பொருள்களும் முடிவு என முடிவான எல்லை கொண்ட பல்வேறு மலர்களைச் சூடிய செஞ்சடையும் உமையவள் பங்கில் ஒரு பாகமாக இருப்பதால் திருமேனி இல்லாதவன் அவன் ஒன்றல்லன். வேதங்களும் விண்ணும் மண்ணும் துதித்தாலும் புகழின் அளவு கடந்த பரமன் அடியார் உள்ளத்து இருப்பவன். தீய பண்புகள் இல்லாத குலத்து உதித்த திருக்கோவில் பணி செய்து வரும் பெண்களே, அவனுடைய ஊரது, பெயர் என்ன, உற்றார் யார், மற்றவர் யார், எப்படி அவனை பாடுவதென தெரிந்து சொல்வாய்.
பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு வாழ் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஒத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயில் பிணா பிள்ளைகால் ஏதவனுர் ஏதவன் பேராருற்றார் ஆரையலார் எதவனைப் பாடும் பரிசேலோரெம்பாவாய். எதவனைப் பாடும் பரிசேலோரெம்பாவாய்.
பாதாள உலகங்கள் ஏழினுக்கும் கீழே, சொல்லுக்கு எட்டாத இடத்துக்கும் கீழே, பாதங்களும் வேத பொருள்களும் முடிவு என முடிவான எல்லை கொண்ட பல்வேறு மலர்களைச் சூடிய செஞ்சடையும் உமையவள் பங்கில் ஒரு பாகமாக இருப்பதால் திருமேனி இல்லாதவன் அவன் ஒன்றல்லன். வேதங்களும் விண்ணும் மண்ணும் துதித்தாலும் புகழின் அளவு கடந்த பரமன் அடியார் உள்ளத்து இருப்பவன். தீய பண்புகள் இல்லாத குலத்து உதித்த திருக்கோவில் பணி செய்து வரும் பெண்களே, அவனுடைய ஊரது, பெயர் என்ன, உற்றார் யார், மற்றவர் யார், எப்படி அவனை பாடுவதெனத் தெரிந்து சொல்வாய்.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.